வணக்கம் மக்களே, நாம் ஒரு 3 நிமிடத்தில் வில்லங்க சான்றிதழ் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். நாம் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் லாகின் பண்ணிப்போம். இந்த வெப்சைட்டோட டேரக்ட் லிங்க் வந்து நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபர்ஸ்ட் comment லேயும் பின் பண்ணி வைக்கிறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இனிஷியலாக போய்ட்டு நீங்கள் உங்களுடைய மண்டலம் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மண்டலம்க்கு அடுத்தது மாவட்டம் இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு என்ன மாவட்டமோ அந்த மாவட்டம் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து சேலம் கிருஷ்ணகிரி சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அங்கே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்த பீரியட்லேருந்து உங்களுக்கு அந்த வில்லங்க சான்றிதழ் வேணும் அப்படின்ற டேட் வந்து கொடுத்துக்கோங்க. நான் வந்து தோராயமாக ஒரு 1984லேருந்து கொடுக்குறேன். ஸோ முடியும் நாள் வந்து இப்போ ரீசெண்ட் டேட்டாக ஆகஸ்ட்டாக இருக்கிற அந்த மந்த் வரைக்கும் நான் வந்து தரேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோன்னா நம்மளோட கிராமங்க வந்து சூஸ் பண்ணிக்கிறோம். இது வந்து சர்வே நம்பர் வந்து பிளாட் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு இந்த சர்வே நம்பர் வந்து புல எண், நில எண், உட்பிரிவு என்னன்னு சொல்லியிருக்கோம், அதையும் கொடுத்துக்கோங்க. சேர்க்கன்னு கொடுத்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ கீழே கொடுத்துருக்கிற கேப்டியை வந்து கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் தேடுகன்னு கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், அவங்களுடைய மொத்த டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக வந்து டவுன்லோட் ஆகி வந்து கிடச்சிரும். அது லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் அந்த சொத்து தொடர்பான வில்லங்க சான்றிதழ். ஸோ இதில் வந்து நான் கொடுத்த டேட்டில் வந்து இருக்கும் பாருங்கள். ஸோ கொடுத்த 1984லேருந்து 2024 வரைக்கும் வந்திருக்கும். ஸோ இனிஷியலாக அந்த 84லேருந்து யாருக்கு வந்து, அதாவது வந்து ரெண்டு இது வந்து இருக்கும், யார் எழுதி கொடுத்தவர், எழுதி வாங்கியவர்னு இருக்கும். ஸோ இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த அடைமானம் வந்து வச்சுருக்காங்க. பேங்க்குக்கு வந்து கூட்டுறவு வங்கியில் வந்து அடமானம் வந்து வச்சுருக்காங்க 1985லேருந்து. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வருஷத்தில் வந்து அது யார் யார்கிட்ட வந்து திரும்ப வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்க்க முடியும். அதாவது திரும்ப வந்து பேங்க்கிட்ட வந்து மீட் எடுத்திருக்காங்க. ஸோ மீட் எடுத்ததுக்கப்புறம் 2018 வந்து சில சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப 2024 வந்து நடந்திருக்கு. ஸோ கடைசியாக உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும். Thank you so much.